அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலக நாடுகளே அதிக அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைப்பு செய்தியாக பார்க்கப்படுறது வந்து இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக வரப்போறது யாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பான ஒரு செய்தியை தான் இப்போ உலக நாடுகளே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய மக்களவை தேர்தல் கடந்த முதலாம் திகதி வந்து உத்தியோகபூர்வமாக வந்து இந்தியாவுல நிறைவு பெற்றிருக்கின்ற தருணத்துல இப்போ இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது தடவையாகவும் பிரதமராக வருவாரா அல்லது ஒரு புதிய பிரதமராக யாராவது ஒருத்தர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா இப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்போ உலக நாடுகள் பக்கம் வந்து இந்தியாவினுடைய கவனத்தை வந்து திருப்பி இருக்குது. எனவே இது தொடர்பான ஒரு தெள்ள தெளிவான முழுமையான தகவல்களை இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. எனவே இப்போதான் நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலகத்தினுடைய ரொம்பவும் முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது வந்து இந்தியா. இப்போ இந்தியா பக்கம் தான் உலக நாடுகள்ல இருக்கிற பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் உட்பட அரசியல் கட்சிகளுடைய பார்வை வந்து இந்தியா பக்கம் இப்ப திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய மக்களவை தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டு இந்த மாதம் ஜூன் முதலாம் தேதி வந்து உத்தியோகபூர்வமாக வந்து மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் அனைத்தும் சரியான முறையில வந்து நிறைவு பெற்றிருக்குது. இந்த தருணத்துல இப்போ உலக நாடுகளுடைய பார்வை வந்து இந்தியா பக்கம் திரும்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய அடுத்த புதிய பிரதமராக வந்து யாரு வரப்போறா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்தியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாம முழு உலக நாடுகளுக்குமே இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே இடம்பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பெரியதொரு தேர்தலாகவும் நீண்டதொரு காலம் பகுதியில வந்து வாக்குப்பதிவு இடம்பெறக்கூடிய ஒரு தேர்தலாக வந்து இந்தியாவினுடைய தேர்தல் வந்து இருக்குது. குறிப்பாக கடந்த பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேர்தலானது இந்த மாதம் முதலாம் தேதி வரைக்கும் நீண்டதொரு காலப்பகுதி வந்து முழு இந்தியாவிலையுமே வந்து வாக்குப்பதிவு வந்து இடம்பெற்றிருக்குது. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய மக்களவை தேர்தல் வந்து நிறைவு பெற்ற தருணத்துல இப்போ இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக யார் வரப்போறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து உலக நாடுகள் மத்தியில வந்து இப்போ இருந்திருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக ஒரு ஜனநாயக தேர்தல் திருவிழாவாக பார்க்கப்படுற இந்த இந்தியாவினுடைய மக்களவை தேர்தலானது ஒரு சில முக்கியமான விடயங்களை கொண்டமைந்ததாக காணப்படுது. அதன் அடிப்படையில வந்து இந்த மக்களவை தேர்தலானது இந்தியாவுல எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த மக்களவை தேர்தலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டாவது காலப்பகுதியில தான் வந்து இந்தியாவுல முதல் முறையாக வந்து மக்களவை தேர்தல் வந்து இடம்பெற்றதாக வந்து ஒரு சில வரலாற்று தகவல்களின்படி சொல்லப்படுது. அதன் அடிப்படையில கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கும் அதிகமான ஆசனங்கள் வந்து மக்களவை தேர்தலுக்காக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதன் அடிப்படையில இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆசனங்களை எந்த கட்சி வந்து பெறப்போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிற முழு மக்களுமே முழு முக்கியமான நிறுவனங்களுமே வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்குது. அந்த வகையில இப்போ இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகள் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக வந்து பதவி வகிச்சு பல முக்கியமான செயற்திட்டங்களை வந்து மேற்கொண்டிருக்கிற அதே தருணத்துல இந்தியாவுல ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக வந்து கடந்த காலத்துல சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து உயர்மட்டத்துல இருக்கக்கூடிய நகர்ப்புறம் வரைக்கும் அனைத்து இடங்கள்லையும் வந்து தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான கட்சியாக பார்க்கப்பட்டது வந்து காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி. இந்த ராகுல் காந்தி வந்து கடந்த காலங்கள் வந்து அதிகளவான விமர்சனங்களை வந்து இப்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மேல வந்து பல்வேறான குற்றச்சாட்டுகள் முன்வைத்து தேர்தல் பிரச்சாரங்களை வந்து கடந்த காலத்துல மேற்கொண்ட தருணத்துல இப்போ இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக வந்து நரேந்திர மோடி வரப்போறாரா அல்லது ராகுல் காந்தி வரப்போறாரா, இவர்களுக்கு மாற்றீடாக வந்து இன்னும் ஒரு புதிய தலைமைத்துவத்துல வந்து இந்தியா வந்து எதிர்காலத்துல நகரப்போகுதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்க நேரத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய தேர்தலானது மக்களவை தேர்தலானது கிட்டத்தட்ட பதினெட்டாவது தேர்தலாக வந்து இந்தியாவுல இந்த மக்களவை தேர்தல் இடம்பெறதாக வந்து ஒரு சில வரலாற்று தகவல்களின்படி சொல்லப்படுது. அதன் அடிப்படையில கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நான் முன்னுக்கே சொன்னது போல ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆசனங்கள் வந்து இருக்கிற நேரத்துல அது தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதற்கும் மேற்பட்ட ஆசனங்கள் வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த ஆசனங்களை குறிப்பாக வந்து ஆசனங்களினுடைய அடிப்படையில நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் எந்த கட்சி அதிக அளவிலான பெரும்பான்மை பெறுகின்றதோ அந்த கட்சி தான் வந்து அடுத்ததாக வந்து இந்தியாவுல வந்து ஆட்சி அமைக்கக்கூடியதாக இருக்குது. கிட்டத்தட்ட இதன் அடிப்படையில வந்து இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஆசனங்கள்ல வந்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு ஆசனங்கள்ல பெறுகின்ற கட்சி வந்து முழுமையாக வந்து ஆஹ் ஆட்சி அமைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு வருடங்கள் வந்து பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறையும் மூன்று அதாவது மூன்றாவது முறையும் இந்தியாவினுடைய பிரதமராக வருகின்ற சந்தர்ப்பத்திலே இது வந்து இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு இரண்டாவதாக மூன்று முறை பதவி வகிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து ஒரு பிரதமருக்கு இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. அந்த வகையில இந்தியாவில இதற்கு முன்னதாக வந்து மூன்று முறை பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலம் சென்ற ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் இதற்கு முன்னதாக வந்து இந்தியாவுல தொடர்ந்து மூன்று முறை பிரதமராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில இப்போ இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி அமைக்கிற சந்தர்ப்பத்துல ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் நரேந்திர மோடி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே அது மட்டும் இல்லாம கடந்த ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவு பெற்ற தேர்தல் வாக்குப்பதிவுகளினுடைய அடிப்படையில வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய ஊடகங்கள் வந்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில வந்து இந்த முறையும் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிக அளவுல இருக்கிறதாக சொல்லப்பட்ட அதே நேரத்துல இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து போட்டியிட்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினர் வந்து யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட வந்து அவர்களும் இவங்களுக்கு நேருக்கு எதிராக வந்து போட்டியிட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில இந்த முக்கியமான தேர்தலாக வந்து ஜனநாயக தேர்தல் திருவிழாவாக வந்து பார்க்கப்படுற இந்த இந்தியாவினுடைய மக்களவை தேர்தலுடைய முடிவுகள் வந்து ஜூன் மாதம் நான்காம் தேதி, அதாவது நாளைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிற நிலையில இப்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நிறைவு நினைவு மண்டபத்துல வந்து தன்னுடைய இரண்டு நாட்கள் தியானத்துக்கு பிறகு வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து உத்தியோகபூர்வமாக முடிச்சிருந்த நேரத்துல இந்த செயற்பாடு வந்து உலக நாடுகள் பக்கம் வந்து இவருடைய கவனத்தை வந்து ஈர்த்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த நிலையில தான் அடுத்த இந்தியாவினுடைய பிரதமராக வந்து இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக வந்து நரேந்திர மோடி வரப்போறாரா அல்லது ராகுல் காந்தி வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து இப்போ மக்களின் மத்தியில ஏற்படுத்தி இருக்குது. எனவே இது தொடர்பான தகவல்கள் நாளைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளிவருகின்ற நேரத்துல உங்களுக்கான பல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இந்த காணொலியில எனக்கு தெரிந்த நான் பெற்றுக்கொண்ட ஒரு சில தகவல்களின் அடிப்படையில தான் இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த காணொலியில ஏதேனும் பிழைகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக வந்து கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க குறிப்பிட்டு காட்டுங்க. அதை நான் வந்து எதிர்காலத்துல நான் திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, இந்தியாவுல யாரு அடுத்த பிரதமராக வந்து வரப்போறா அப்படிங்கிற கமெண்ட்டை வந்து நீங்க கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.